Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியா தன்னுடைய முன்னாள் காதலனான ஆகாஷ் கூட பேசி பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற டிப்ரெஷனில் தான் புதுசாக என் பையன் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு சந்திரிகா பயங்கரமான ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. பழி எல்லாமே வந்து இப்போ இனியாவுக்கு அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் நம்ம இனியா அவங்க கிட்ட பேசினது ஒரே ஒரு முறை, அதுவும் எதார்ச்சியாக சும்மா நலம் விசாரிச்ச மாதிரி தான் பேசினாங்க. முகத்தை திருப்பிட்டு போக முடியாது. அவங்களுக்கு இடையில பேசிக்காகவே எந்த விதமான கருத்து வேறுபாடோ இல்லை மனஸ்தாபமோ இல்லைங்கிறதுனால முகத்தை திருப்பிக்கிட்டு வந்துடக்கூடாது, அந்த அந்த ஒரு விஷயத்தை இஷ்யூ ஆக்கக்கூடாதுங்கிறதுக்காக சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான் இனியா பேசினாங்க. பட் அதை வந்து நிதிஷ் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதனால அவர் சரக்கு அடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த இனியாவால் ஏற்றுக்கவே முடியல. ஆனாலும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க பையன் மேலே அவங்க அக்கறையில் பேசுகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இப்போது நம்ம சந்திரிகா கிட்ட சுதாகர் பேசுகிறாரு, எதுக்காக இப்போ இனியா மேலே அந்த பழியை போட்ட அப்படின்னு. அது உண்மைதானங்க, அவன் இதுக்கு முன்னாடி சரக்கு அடிக்கிறான், இந்த மாதிரி ட்ரக்ஸ் அடிக்டாக இருந்தாலுமே கூட அதுலேருந்து ரெக்கவர் ஆயிருந்தான்ல, இப்போ அவன் திரும்பவும் அதை தொட்டிருக்கான் அப்படின்னா அதுக்கு காரணம் இனியா தானே, இனியாவும் அவங்க குடும்பமும் பண்ணுற அட்டகாசத்தினால தானே இவன் இந்த மாதிரிலாம் மாறிட்டு வரான் திரும்பவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போங்க இப்போ இந்த மாதிரிலாம் மாறிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்போவுமே அப்படி தான் இருக்கேன், நான் பிஸ்னஸில் மட்டும்தான் ரொம்ப செல்ஃபிஸ்டாகவும் ஈகோயிஸ்டிக்காகவும் இருப்பேன், மற்றபடி இது ஃபேமிலி, நிதிஷோட லைஃப்பில் இனியா தானே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், இனியாவும் அவனும் சேர்ந்து வாழ்றது தானே இதுக்கு ஒரே ஒரு தீர்வு. இனியாவுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நிதிஷ்க்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக இந்த கல்யாணத்தை நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நடத்தினோம். இதில் பிஸ்னஸ் டீலிங்கும் இருந்துச்சு, நான் ஒத்துக்கிறேன், எனக்குமே சுயநலம் இருந்துச்சு தான். ஆனால் நிதிஷோட வாழ்க்கை நல்லா இருக்கும், அவன் ஆசைப்படுறானேங்கிறதுனால தான் இந்த கல்யாணத்தை நான் நடத்தினேன். பாக்கியா கிட்ட இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்கு என்கிட்ட இன்னும் நிறைய கூட ஐடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே இருக்கட்டும், ஆனால் அவள் நிதிஷை புரிஞ்சுக்கலையே அப்படின்றாங்க. அவள் எதார்ச்சியாக தான் பேசினேன்னு சொல்கிறா, அவளை பார்த்தா உனக்கு தப்பு பண்ணுற மாதிரி தெரியுதா அப்படின்னு எனக்கு தோணலை தான், ஆனால் நிதிஷ் அப்படி நினைக்கிறானே அப்படின்னு. அது இவனோட முட்டாள்தனம், ட்ரக்ஸ் எடுத்திருக்கான்ல அதனால் தன் அவனை போல தானே மற்றவங்களை பார்க்க தோணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு சந்திரிகா இருந்துட்டு அப்போ நம்ம பையன் தப்புன்னு சொல்கிறீங்களான்னு. தப்பு தான், பட் தப்பாகவே இருந்தாலும் நம்ம பையனாச்சே, விட்டு கொடுக்க முடியாதுல்ல. இனியா மேலே அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாதான் நிதிஷா அவன் மன்னிக்குவா, நம்மனால தான் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் அவன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அவனுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுக்கறது யோசிக்கிறதுன்னு எல்லாத்தையுமே பண்ணுவா. கண்டிப்பாக இந்த கொஞ்ச நாள்லயே அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குங்கிறத என்னால் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. நிதிஷ் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டான்ல, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் அதை நல்ல நல்லாவே ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா நிதிஷும் இனியாவும் சேர்ந்து வாழணும், சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் நிதிஷ் வந்து டோட்டலாகவே இனியாவை வெறுத்துட்டாரு. அவள் எப்படா நம்ம விட்டு போவா அப்படிங்கிற அளவுக்கு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏன் இங்கே வந்து தூங்குறேன் அப்படின்னு காலையில் கேட்குறாங்க அவங்க அப்பா கிட்ட.
நீ நேற்று நைட்டு பண்ணின அ அராஜகத்துக்கு நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டதுனால தான் இனியா இன்னும் வீட்டில் இருக்கா, இல்லாட்டினா நீ அவள் ரூமில் போய் தூங்கியிருந்தீன்னா இந்நேரம் அவள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பா, கிளம்பி போயிருந்திருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தானே நான் திரும்ப திரும்ப இதை பண்ணிட்டு இருக்கேன், அப்புறம் ஏன் அவள் இங்கே இன்னும் போகாமல் இருக்கா அப்படின்னு. அவளுக்கு இன்னும் நீ ட்ரக்ஸ் எடுக்கிறேன்னு தெரியாது, அவள் ஆகாஷ் கூட பேசுறதுனால ட்ரிங்க் பண்ணிட்டு வந்திருக்க அந்த கோவத்தில் அப்படின்னு தான் அவள் நினச்சிக்கிட்டு இருக்கா. அப்படிதான் உன் அம்மா அவளை சொல்லி சமாளிக்க வச்சிருக்காங்க. இப்போ அவள் கொஞ்சம் குற்ற உணர்ச்சியில் இருப்பா அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் நடிச்சு அவள் என் கூட வாழ தேவையில்லை, ஆமாம் நான் இப்படி தான், அவளால் எனக்கு எனக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது, அவள் இங்கே இருக்கவே வேண்டாம், கிளம்பி போயிட்டே இருக்க சொல்லுங்க, எனக்கு கல்யாண லைஃப் இல்லாட்டினா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்ல மாட்டேன், உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தானே தெரியும். ஆனால் நீ அப்படியெல்லாம் பேசி ஈஸியாக இதுலேருந்து விலகிட முடியாது நிதிஷ், நீ திரும்பவும் பழைய மாதிரி ஒரு லைஃப்பை வாழணும்னு ஆசைப்படுற அப்படின்னா இந்த அப்பா அதுக்கு கண்டிப்பாக எப்பவுமே அலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அலோ பண்ணாலும் பல்லா பண்ணாட்டினாலும் எனக்கு பிடிச்ச லைஃப்பை தான் நான் வாழ போகிறேன். எனக்கு போதை லைஃப் தான் பிடிச்சிருக்கு, இனியா கூட வாழ்கிற வாழ்க்கை வேண்டவே வேண்டாம், அவளுக்கு எப்போவுமே நிதிஷ் மேலே தானே கன்சர்ன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அவளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கடா அப்படின்னு. அவளுக்காக ஒன்றும் நீங்கள் யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டாம், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஏ இனியா கீழே இறங்கி வாடி அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு. இனியா வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருக்காங்க ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு. ரெடி ஆகிட்டு வெளியே வந்துட்டு அந்த சவுண்டு கேட்டு என்ன ஆகாஷ் சத்தம் போட்டுட்டு இருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஏதோ பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு வேக வேகமாக ரெடியாகி கீழே இறங்கி வராங்க. கையில் ஃபோன் மட்டும் தான் எடுத்துகிட்டு வராங்க, வேறு எதுவுமே எடுத்துகிட்டு வரல, ஹேண்ட்பேக் கூட. இப்போது அவங்க வரவும் என்ன ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு நல்லா வேகமாக ரெடி ஆகிட்டு இருக்க போல அப்படின்றாங்க. ஆமாம் அது ரெகுலராக பண்ணுறது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நைட்டு ஒருத்தன் குடிச்சிட்டு வந்தானே, அதுக்கு காரணம் நம்ம தானே ஆண்டி சொன்னாங்களே, அதை பற்றி ஏதாவது கேட்கணும், அவன் எப்படி இருக்கான் என்ன ஏதாவது ஒன்று கேட்கணும்னு தோணுச்சா அப்படின்றாங்க. நான் நைட்டே சொன்னேன் அவர் எங்கள் ரூம்லேயே இருக்கட்டும்னு, நீங்கள் தான் என் ரூமில் இருக்கட்டும்னு கூட்டிகிட்டு போயிட்டீங்க, இப்போது என்னையே குற்றம் சொல்கிறீங்க அப்படின்றாங்க. என்ன அம்மாவே எடுத்து பேசுகிறீங்களா அப்படி பேசுறியா அப்படின்னு இனியாவை கேட்குறாரு அவரு. அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னால் நீங்கள் எதிர்த்து பேசுகிறேன்னு சொல்கிறீங்க, பேசலைன்னா அவங்க கேட்குறாங்க அமைதியாகவே இருக்கியேன்னு கேட்குறீங்க, என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு இனியா கேட்குறாங்க. இப்போவும் நீ எதிர்த்து தான் பேசுகிற அப்படின்ட்டு. என்னால் அப்படி தாங்க பேச முடியும், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இனியா கேட்குறாங்க. என்ன நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் ஆகாஷ் கூட பேசுகிறது தான் காரணம்னு என் மேலே பழி போடு பழி போடுவீங்களா அப்படின்னு. இதுக்கு முன்னாடியும் நான் குடிச்சிருக்கேன், இதுக்கு முன்னாடியும் நான் ட்ரக்ஸ் எடுத்திருக்கேன், ஆனால் இது இந்த மாதிரி நடந்துக்கிட்டதே கிடையாது, இவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நார்மலாக தான் இருந்தேன், திரும்பவும் நான் அதெல்லாம் தொடறதுக்கு காரணம் நீ தான், நீ ஆகாஷ் கூட பேசுறது தான் அப்படின்னு. என்னது இதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தீங்களா, நான் ட்ரிங்க் மட்டும் தானே சொன்னாங்க, ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறீங்க அப்படின்னு இனியா ஃபஸ்ட்டு கோவப்படுறாங்க. அப்போது நிதிஷ் வந்துட்டு ஒரு மாதிரி பயப்படுறாரு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன இவகிட்டலாம் என்ன பயப்படணும், இவங்க வந்து கிளம்பி போகிறது தானே நமக்கு வேணும், எதுக்காக பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாண்டி நான் ட்ரக்ஸ் எடுக்கிறேன், ட்ரக்ஸ் அடிக்டாக இருந்தேன், என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினாங்க, உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க நான் ஆசைப்பட்டேங்கிறதுக்காக. இப்போ எனக்கு உன்னை பிடிக்கல, கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க, வார்த்தையை விடுறீங்க, நான் கிளம்பி போக முடியாது, நான் போக மாட்டேன் உங்ககிட்ட அப்படின்னு உங்ககிட்ட சண்டை போடுவேன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம இனியா அந்த வார்த்தை சொன்னாங்க இல்லையா, நான் போக மாட்டேன்னு நினச்சிங்களா அப்படிங்கிறது, அது வந்து சுதாகருக்கு பயமாக இருக்குது. இங்கே பாருமா, அவசரப்படாத, அவன் ஏதோ கோவத்தில் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு. ஓ, கோவத்தில் என்னன்னாலும் பேசலாமா? அவர் கோவத்தில் பேசுகிறாருன்னா நானும் கோவத்தில் தான் பேசுகிறேன், அவர் சீரியஸாக பேசுகிறாருன்னா நானும் சீரியஸாக தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இதை கேட்டு அவருக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு வேண்டாம் இனியா, உன் லைஃப்பை நினச்சி உங்கள் அப்பா அம்மா நிறைய கனவு கண்டிருப்பாங்க, உன் வாழ்க்கை இப்படி பாதியிலே முடிய போகுதுன்னு நினச்சா அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், அவங்களுக்கு நீ பெயினை தான் கொடுக்குற, இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான லைஃப் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அங்கிள் நானும் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெயின் பெயின்ஃபுல்லான லைஃப்பை எனக்கு கொடுக்கணும்னு எங்கள் அப்பா அம்மா எப்போவுமே நினைக்க மாட்டீங்க மாட்டாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு என் லைஃப்லன்னு தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு இங்கேருந்து என்ன காப்பாற்றி கூட்டிகிட்டு போகணும் தான் நினைப்பாங்களே தவிர்த்து நான் என்ன ஆனாலும் இங்கே தான் இருக்கணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம நிதிஷ் வந்து கோவப்படுறாரு, இனியாவை அடிக்க வராரு. என்ன அவங்ககிட்ட எதிர்த்து பேசுறியா, எங்கள் அப்பா கிட்ட எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட்டு நீயே அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டே, இப்போ அவ பேசுறா, இன்னும் யாருனாலும் பேச தானே செய்வாங்க அப்படின்னு சந்திரிகா பேசுறாங்க. நீ பேசினாவே காம்ப்ளிகேட் பண்ணி விட்டுடுற, அமைதியா இரு அப்படின்னு சுதாகர் அவங்கள கண்ட்ரோல் பண்றாங்க. என்னங்க நீங்க என்ன கண்ட்ரோல் பண்றீங்க, அவ வாய்க்கிலேயே எவ்வளோ பேசுறா, நிதிஷ் கிட்ட வாய்ஸை ஒசத்தி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, உங்ககிட்ட நான் நின்று பேசுறதே தப்புன்னு நான் நினைக்கிறேன், ட்ரக்ஸ் எடுப்பேன்னு எங்கிட்டயே தைரியமா சொல்றாரு உங்க புள்ள, ஆனால் நீங்கள் அதை கேட்காம என்னையே குற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சு தான் என் என்ன இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, ஆமாம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இனியா கிட்ட அந்த கேள்வியே தோரணையே வந்து வேற மாதிரி இருக்குது, சுத்தமாக பிடிக்கவே இல்லை நிதிஷ்க்கு. ஆனால் சுதாகர் அவங்க பக்கம் இருக்கிற நியாயம் புரியுது. ஆமாம்மா, நாங்கள் வந்து பொய் சொல்லிட்டோம் தான், என் பையன் எப்படியாவது திருந்திருவான், உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிற அந்த வாழ்க்கையில் மற எல்லாத்தையும் மெய் மறந்து கண்டிப்பாக அவன் எல்லாத்தையும் விட்டுடுவான்னு நான் நினச்சேன். விட்டுட்டு தான் இருந்தான், என்னமோ தெரியல இடையில அவன் இந்த மாதிரி திரும்பவும் தொட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு காரணம் நீ ஆகாஷ் கூட பேசினதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், அது மட்டும்தான் காரணம்னு. நான் தான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன், பேசவும் இல்லை, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்லணும், அதுக்கு பேர் சைக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. யாரடி சைக்கோன்னு சொல்கிற அப்படின்னு இனியாவை பல்லார்னு ஒரு அற அரைஞ்சிடுறாரு நம்ம நிதிஷ். அப்போ ஃபஸ்ட்டு வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க, அதிர்ச்சி ஆகுறாங்க, என்னை அடிச்சிட்டாரு அப்படிங்கிற அந்த கோவம் வருது அவங்களுக்கு. இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் சிரிச்சுட்டு, நான் திருப்பி அடிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா அது உங்கள் முட்டாள்தனம், இப்போ வேணால் நீங்கள் தெரியாமல் இருக்கலாம், இப்போ நான் சொல்கிறேன், இனிமே நீங்கள் என் மேலே கை வச்சிங்க அடிக்கிறதுக்காக அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி நான் அடிப்பேன் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்கவும் கரெக்டாக வந்து நம்ம பாக்கியா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது இனியா வந்து ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. என்ன ஃபோனை எடுத்து சொல்லவா விஷயத்த அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிறேன்னு சொன்னால் நீ பூச்சாண்டி காட்டினா நான் பயந்துருவேனா அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடு அப்படின்னு இனியாவோட ஃபோனை வாங்கி அட்டன் பண்ணி என்ன எதுக்கு இப்போ உங்கள் ஃபோனை ஃபோன் பண்ணுறீங்க? அந்த ஆகாஷ் வந்து கடைக்கு வந்துட்டானா, அவன் வந்துட்டான், நீ வா இனியா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தானே இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கிட்ட நேரடியாகவே கேட்டுடுறாங்க. என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, ஃபஸ்ட்டு ஃபோனை இனியா கிட்ட கொடுங்க அப்படின்னு நம்ம பாக்கியா கோவமாக பேசவும், உங்கள் வீட்டில் பொறுமையாக பேசுறதுக்கு யாருக்குமே தெரியாதா, எப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க பாருங்க பொண்ணை, எல்லாருமே இந்த மாதிரி தான் இருக்கீங்களா உங்கள் வீட்டில், வெக்கமாகவே இருக்காது அவங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. நான் ஏதோ ட்ரக்ஸ் எடுக்கிறது தான் பெரிய தப்புன்னு உங்கள் பொண்ணு என்னென்னமோ பேசுகிறா, ஆனால் அவள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயமோ சமூக சேவையும் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவர் என்னென்னமோ பேசுகிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே நம்ம சுதாகரோட வீட்டுக்கு பாக்கியா உடனே கிளம்பி வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வர்ற வரைக்குமே இங்கே ஆர்குமெண்ட் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் பாக்கியா வருவாங்க அப்படின்னு இனியாவுக்கு தெரியும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க எல்லா அம்மாவை மாதிரி மூலையில் உட்காந்துருவாங்கன்னு, நம்ம பொண்ணோட வாழ்க்கை போச்சே அப்படின்னு உங்கள் காலில் வந்து விழுந்து என் பொண்ணை ஏற்றுக்குங்க, என் பொண்ணை இந்த வீட்டிலேயே வாழ வைங்கன்னு கேட்பாங்கன்னு. ஆனால் எங்கள் அம்மா அந்த டைப் கிடையாது, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க எங்கள் அம்மாவை அப்படின்லாம் இவங்க பயங்கரமாக சவால் விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுமே அதையும் நாங்கள் பார்க்க தான் போகிறோம், உன் வாழ்க்கைக்காக தான் உங்கள் அம்மா அவங்க உழைப்பவே இழந்தாங்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, நீ யோசிச்சு பேசு, நிதிஷ் கிட்ட சாரி கேளு, சமாதானமாக போ, எல்லாமே சரியாயிரும், அவன் ட்ரக்ஸ்லாம் விட்டுடுவான்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் இனியா அதுக்கு எதுக்குமே சட்டப்படலை. இப்போ நம்ம பாக்கியா உள்ளே வராங்க. என்ன நடக்குது சம்மந்திங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பையன் ட்ரக்ஸ் எடுப்பேன்னு எங்கிட்டயே டைரெக்டாக சொல்கிறான், அதுக்கும் மேலே இனியாவை அடிப்பேன்னு சொல்கிறான் அப்படின்னு. அடிப்பேன்னு இல்லைம்மா, அடித்தாங்க, நான் திருப்பி அடிப்பேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அமைதியாக இருக்காங்க அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறாங்க இனியா. என்ன இனியா, என்ன இந்த விஷயம்லாம் எப்போ இருந்து நடந்துட்டு இருக்கு, ஏன் நீ என்கிட்ட சொல்லலை அப்படின்றாங்க. நான் உன்கிட்ட சொன்னால் எப்படியும் அவங்க காலில் வந்து நீ விழுந்து என் பொண்ணை இங்கேயே வாழ வைங்க சாமின்னு கேட்பீங்கன்னு அவங்களுக்கு நினப்புமா, நான் அப்படி நினைக்கல, என்ன இருந்தாலும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குதானே செய்யும், நீ ஃபேஸ் பண்ணாத பிரச்சனையாமா, அதனால தான் நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன். என் வேலையை ஈஸியாகிட்டாரு. நான் உங்ககிட்ட சொல்லும்போது பயந்து அழுது தயங்கி தயங்கி தான் சொல்லியிருப்பேன். உன்னோட ரியாக்ஷனை என்னால் பார்க்க முடிஞ்சிருக்காது, அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப நீ, அதனால தான் அவர் சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. என்ன இனியா பேசுகிற நீ, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு பாக்கியா வேகமாக வெளியே போகிறாங்க. அப்போ கோபிக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அவர் நம்ம ஈஸ்வரியை கூட்டிகிட்டு போலீஸை கூட்டிகிட்டு கிளம்பி இங்கே வந்துடுறாரு. இப்போ எல்லாருமே வந்து கலந்து பேசிக்கிறாங்க. டைரெக்டாக வந்து பொண்ணை பெற்றவங்க கிட்ட நான் ட்ரக்ஸ் எடுப்பேன், அவள் எக்ஸ் எக்ஸ் கிட்ட பேசக்கூடாது, அதுக்காக தான் நான் ட்ரக்ஸ் எடுக்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் தைரியமாக சொல்லியிருக்கீங்க. ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட நீங்கள் அப்படி பேசுனீங்கன்னா அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க. சார் இது ஃபேமிலி இஷ்யூ, நாங்கள் பேசி சரி பண்ணிக்கிறோம், ப்ளீஸ் நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு நம்ம சுதாகர் அவரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ண முயற்சி பண்ணுறாரு. ஆனால் கோபி இருந்துட்டு, சார் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும், இங்கே நடந்த எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும், எதுக்காக என் பொண்ணை அவங்க அடிக்கணும், அவங்க என்கிட்ட எல்லாமே, அதாவது வரதட்சணை அப்படின்னு டைரெக்டாக கேட்காட்டினா கூட என் ஒய்ஃபோட, அதாவது என்னோட எக்ஸ் ஒய்ஃபோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கியிருக்காரு. ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு தான் சமாளிக்கிறதுக்காக ஏதோ கொஞ்சம் பணத்தை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டாரு. மற்றபடி எங்கள் விருப்பம் இல்லாமல் தான் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் அவரோட கைக்கு போச்சு. அந்த மாதிரி வர வரதட்சணை அப்படிங்கிறத மறைமுகமாக வாங்கியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே என் பொண்ணுக்கு நான் பண்ண வேண்டிய எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன். என் பொண்ணு சந்தோஷமாக இருப்பான்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இவங்க ட்ரக்ஸ் எடுத்தாரு அப்படிங்கிற விஷயத்த மறைச்சி தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க. என் பொண்ணு இங்கே வாழ முடியாதுன்னு சொல்லும்போது என்னால் எதுவுமே பண்ண முடியாது. இவங்க கிட்ட இருந்து என் பொண்ணுக்கு விவாகரத்தா இல்லை வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்து பண்ணி கொடுங்க. நான் என்னோட கம்ப்ளைண்ட்டே ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுங்க, என் லாயரை வச்சு நான் மூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க? அவங்க ரெண்டு பேரும் வாழ வேண்டியவங்க, வாழட்டும், நம்ம தானே சரி பண்ணி வாழ வைக்கணும் அப்படின்னு. வேற ஏதாவது பிரச்சனை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா சொல்லி புரிய வைக்கிறதுக்கோ காத்திருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே அது இல்லை பிரச்சனை. ட்ரக்ஸ் எடுக்கிறாரு, அடிக்டாக இருந்திருக்காரு. அந்த விஷயம் இனியா ஒரு சின்ன தப்பு பண்ணுறா அப்படின்னாலும் அது வெளியே எட்டி பார்க்கும் அப்படின்னா வாழ்க்கையில் தப்பு பண்ணாதவங்கன்னு யாருமே கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக், ஏன் சாப்பாடு சரியில்லைன்னா அவளை கேட்பீங்க, அப்போது அவளுக்கு கோவம் வரும். அவள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டா உன்னால தான் நான் ட்ரக்ஸ் எடுத்தேன்னு உங்கள் பையன் சொல்லுவான். அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க, பரவாயில்ல, என் பொண்ணு எங்கள் கூடவே இருக்கட்டும், அவளுக்கு படிப்பு இருக்குது, கல்யாண வாழ்க்கை தான் வந்து வாழ்க்கை கிடையாது, கல்யாணம் இல்லாமல் கூட எல்லாருமே வாழ முடியும், அதை நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இனியாவும் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. பாக்கியாவுமே எங்கள் பொண்ணு எங்கள் கூட இருக்கட்டும், அவளை யாருக்கு பிடிக்குதோ அவ அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. நீங்கள் அந்த ஆகாஷ மைண்டில் வச்சு தானே சொல்கிறீங்க, அவன் வந்து எப்படியும் இவளை கல்யாணம் பண்ணிக்குவான்னு தானே, ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு எங்கள் குடும்பத்தை பிடிக்கலல்ல, அதனால தானே இப்போ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி உங்கள் பொண்ணை இங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு. நீயும் அதை தானே எதிர்பார்த்தப்பா, நீயும் என் பொண்ணு இங்கேருந்து வெளியே போயிடணும்னு தானே எதிர்பார்த்த, அதனால தானே மேலே கை வச்சிருக்க, அதனால தானே பேசியிருக்க, இனியா எப்படிப்பட்ட கேரக்டர்னு தெரிஞ்சும் அவளை அடிச்சது உன் தப்பு தானே அப்படின்னு சொல்லவும் நிதிஷ் வந்து பயங்கரமாக சிரிக்கிறாரு, ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாரு. அது பார்த்துட்டு போலீஸ்காரங்களே ஒரு மாதிரி க கடுப்பாயிடுறாங்க. இங்கே பாருங்க சார், நாங்கள் ஃபார்மாலிட்டிஸ்க்காக அவங்க கொடுத்த கேஸ்க்காக உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், நீங்கள் சமுதாயத்தில் கொஞ்சம் கௌரவமாக இருக்கிறவங்க, இருந்தாலும் எங்களுக்கு எங்களுக்கு வேறு வழி இல்லை, இந்த கேஸ் அந்த மாதிரி, ஸோ நாங்கள் வந்து கவுன்சிலிங் அப்படிங்கிற பேர்லையாச்சும் உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், சாரின்ட்டு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதாவது நிதிஷை வந்து அரெஸ்ட் பண்ணி போலீஸ்காரங்க கூட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம ஈஸ்வரி, பாக்கியா அவங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம், உங்களுக்காக நான் ஏதோ ரெஸ்டாரண்ட் எழுதி கொடுத்துட்டு தான் நினச்சிங்க, என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் என்ன தேவையில்லாமல் மிரட்டுறீங்க, அதை எழுதி வாங்கணும்னு பிளான் பண்ணி தான் எழுதி வாங்குறீங்கன்னு தெரிஞ்சும் எழுதி கொடுத்தேன், அதையும் தாண்டி நீங்கள் இப்படி ஒரு மோசமான விஷயத்தை பண்ணிட்டீங்கல்ல, கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இனியாவை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க.
மா இருமா ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு வேகமாக ரூமுக்கு போகிறாங்க. கண்டிப்பாக அவள் நிதிஷ் கூட வாழ்ந்த வாழ்க்கையை மறக்க முடியாது, அதுக்காக தான் ரூமுக்கு போகிறா போல இருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. ஆனால் இனியா கீழே வரும்போது அவங்களோட லக்கேஜ் எல்லாத்தையுமே, அவங்க திங்ஸ் எல்லாத்தையுமே ஒரே ஒரு பெட்டியில் அடக்கிக்கிட்டு இவங்க வாங்கி கொடுத்த எல்லாத்தையும் அதே ரூமில் வச்சு விட்டுட்டு வராங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா நான் அங்கேருந்து வரும்போது என்னெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களோ அதை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். ஆனால் உங்கள் பையன் வாங்கி கொடுத்தது, நீங்கள் வாங்கி கொடுத்தது எல்லாமே கல்யாண ட்ரெஸ் முதற்கொண்டு எல்லாமே கலட்டி வீட்டில் வச்சுட்டேன், உங்கள் ரூம்லேயே இருக்குது, நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க, நான் இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. என்ன இனியா பேசுகிற அப்படின்னு சந்திரிகா கோவப்படுறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் என்கிட்ட கோவப்படுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையவே கிடையாது. என் கழுத்தில் தாலி இருக்குது, அதனால் நீங்கள் உங்களோட ரைட்ஸை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் இப்போவே இதை கழட்டி தர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என்ன உன் இஷ்டத்துக்கு நீ கழட்டிடுவியா அப்படின்னு, நம்ம கல்ச்சரில் அது இல்லைங்கிறதுனால தான் இது என் கழுத்தில் போட்டிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த க என் கழுத்தில் இருக்கிற இந்த செயின் அவ்வளோதான், இதுக்கு வேல்யூவே கிடையாது. ஆனால் இதை கழட்டுறதுக்கு நேரம் வரும்போது தான் நான் கழட்டி தூக்கி எறிவேன், குட் பை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மம்மி டாடி கூட கிளம்பிடுறாங்க இனியா. அப்போது சுதாகர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி எங்கள் அம்மா கிட்ட இருந்து அடித்து பறித்து அந்த ரெஸ்டாரண்ட் ரெண்டையும் எழுதி வாங்கினீங்களோ அதை நீங்களே எங்கள் அம்மாவுக்கு வேறு வழியே இல்லாமல் எழுதி கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நான் க்ரியேட் பண்ணுவேன். அப்படி நான் பண்ணலைன்னா நான் எங்கள் அம்மாவுக்கு பொண்ணும் கிடையாது, என் பேர் இனியாவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவ என்ன இப்படி பேசிட்டு போறா, எப்படி இருந்தாலும் தன் பொண்ணை இங்கே தான் வாழ வைக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா? பேசுறதெல்லாம் பார்த்தா அவங்க வாழ வைக்க மாட்டாங்க போல இருக்கு, திரும்பி வந்தாலாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன், என் பையனுக்கு வேற கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் அப்படின்லாம் இவங்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட்டு அவன் ஜெயிலுக்கு போயிருப்பான், போ போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்போம். நீ என்னமோ இனிய வந்தா இவன் கூட வாழ விட மாட்டேன்னு சொல்ற, ஆனால் நீயே போய் காலில் விழுந்து கெஞ்சினாலும் இனி இனியாவை அவங்க நிதிஷ் கூட வாழ அனுப்ப மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நிதிஷ் என் வாழ்க்கையில் இனி நான் ட்ரக்ஸே எடுக்க மாட்டேன், ட்ரிங்க் பண்ண மாட்டேன், இனி அவள் அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், நான் ஒழுக்கமாக இருப்பேன்னு அவனே போய் வாக்குமூலம் கொடுத்து அவளை கூப்பிட்டா கூட அவள் வரமாட்டா. அந்த அளவுக்கு ஒரு காரியத்தை தான் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம பக்கம் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க நம்மளை இந்த அளவுக்கு விட்டதே பெரிய விஷயம். நிதிஷை எப்படியாவது வெளியே கொண்டு வர முடியுமானதும் நம்ம பார்க்கணுமே தவிர அவன் வாழ்க்கையை பற்றி நம்ம அதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்திரிகா, அதாவது சுதாகர் வந்து சந்திரிகாவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இனியாவுக்கு அங்கே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால என்னதான் வீராப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாலும் கூட இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம கோபியும் ஈஸ்வரியும். ஆனால் பாக்கியா ரொம்ப தைரியமாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்கியா தான் அழுது புலம்புவாங்கன்னு இனியா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா நீ ஏன் ரொம்ப டல்லாக இருக்க, உனக்கு வருத்தமாக இருக்கும்னு எனக்கு தெரியும், உனக்கு அழுக வரணும்னு எனக்கு தெரியும், அழுதுருமா, இல்லாட்டினா மனசுலேயே வச்சுக்கிட்டு ஏதாவது உனக்கு ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஏன் அழணும் அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற, நீ அழுது பொழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்னு நினச்சேன், எல்லாத்துக்கும் மேலே அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டே வரமாட்டேன்னு நினச்சேன், அங்கே தான் நான் வீரப்பா பேசினேனே தவிர அப்படின்றாங்க. எனக்கு வருத்தம் இல்லாமல்லாம் இல்லை இனியா, வருத்தம் இருக்க தான் செய்யுது, அப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ்றதுக்கு தனியாகவே இருந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக வேற கல்யாணம் பண்ணிக்க கூடாது, வேற வாழ்க்கையை அமைச்சிக்க கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை.
நமக்கு பிடிக்காத வாழ்க்கையை விட்டு விலகி போய் இன்னொரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுங்கிறது நம்ம புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோபி வந்து ஒரு மாதிரி பாக்கியாவை பார்க்குறாங்க. நான் பண்ணும்போது தப்புன்னு சொன்னேன், உன் பொண்ணுக்கு சொல்றியேன்னு நினைக்கிறியா நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்ம பாக்கியா கேட்குறாங்க கோபி கிட்ட. சேச்சே, நான் அப்படி நினைக்கல, இனியாவோட லைஃப் வேற, என்னோடது வேற. எனக்கு நல்ல ஒய்ஃப் இல்லாமல் வேற ஒருத்தியை தேடி போயிருந்தேன்னா என் பக்கம் நியாயம் இருந்திருக்கும். நான் நல்ல ஒய்ஃபை விட்டுட்டு வேற ஒருத்தியை தேடி போனேன்ல, அதுக்காக நான் நிறைய பலனை அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு வேற அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இனியாவோட நிலைமை என்ன, நிதிஷோட நிலைமை என்ன, பாக்கியா நிதிஷ் விஷயத்தில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.